Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்றைக்கும் நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். கொஞ்சம் சவுண்டு கேட்டாலும் நம்ம எல்லாருக்கும் தலைவலி வந்துடும். அதிகமாக சவுண்டு கேட்குறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. யூஸ்வலாக உங்களுடைய ஏர்பாட்ஸோ இல்லை நீங்கள் ஏதாவது ஹெட்ஃபோன்ஸ் யூஸ் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த மினிமல் லெவல் ஆஃப் 80%க்கு மேலே போகவே கூடாது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. 100 எதுக்காக வச்சுருக்காங்கன்னா, ஈவன் அவங்களுக்கு மேபி ஆல்ரெடி இயர் லாஸ் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படின்றதுனால தான் 100 வச்சது. ஆனால் 80ன்றது தான் நம்ம லிமிட்டாக யூஸ் பண்ணக்கூடிய வால்யூம். ஆனால் இது எதுவும் பெருசாக எக்ஸ்போஸ் ஆகாததுனால எல்லாருமே 100 வச்சு தான் கேட்கணும்னு நினச்சி 100 வச்சு கேட்டுக்கிட்டு இருக்கோம். சரி, இதுவே உங்களுக்கு சவுண்டாக ஃபீல் ஆகுது. உலகத்திலேயே ஹியூமன் கிரியேட் பண்ண மிகப்பெரிய சவுண்ட் எதுன்னு தெரியுமா? Saturn V rocket. இது நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். சாட்டனுக்கு முதல் முதலாக போன ராக்கெட். அந்த ராக்கெட் தான் இருக்கிறதுலே அதிகமாக சவுண்டை கிரியேட் பண்ணியிருக்கு. 203லேருந்து 204 dB வரைக்குமே அதை ப்ரொடியூஸ் பண்ணுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட அது பக்கத்தில் யாராலையும் நின்றுக்க முடியாது, நின்றுருந்தாலும் காது உயர்க்கும்ன்ற அளவுக்கு பெரிய சவுண்டை ஒன்று கிரியேட் பண்ணுச்சு. உலகத்திலேயே இது வரைக்கும் ஹியூமனோடைய கிரியேஷனில் உருவாக்கப்பட்ட ஒரு ப்ராடக்ட் அதிகமாக சவுண்டு போட்டிருக்கு அப்படின்னா அது இதுதான் சொல்கிறாங்க. டாய்லெட்டை ஃப்ளஷ் பண்ணும்போது எல்லாரும் சொல்கிறது என்ன, அதை கிளாஸெட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃப்ளஷ் பண்ணுங்க அப்படின்னு. ஆனால் யாரும் பெருசாக அப்படி பண்ணுறதே கிடையாது. அதனால் நிறைய ஜெர்ம்ஸ் அண்ட் பாக்டீரியாஸ் பறக்குது, பாத்ரூம்குள்ளே தெரிக்குது, உடம்புல படும், சோப்பில் படும், ப்ரஷில் படும், இப்படிலாம் நிறைய சொல்லுவாங்க. சரி, டாய்லெட்டில் இவ்வளோ பாக்டீரியா இருக்குது, இருக்கிறதுலே அதிகமாக பாக்டீரியா இருக்கிற இடம் டாய்லெட் தான் இப்படி எல்லாரும் நினைப்பீங்க. ஆனால் அது கிடையாது. டாய்லெட்டை விட பல மடங்கு அதிகமாக பாக்டீரியா இருக்கக்கூடிய ஒரு இடம் இருக்குது, அதுதான் உங்களுடைய ஜிம் எக்யூப்மெண்ட்ஸ். ஏன்னா பாக்டீரியா எங்கே வரும், எங்கெங்கெல்லாம் அழுக்கு சேருதோ அங்கெல்லாம் வரும். நம்ம பாடியிலையும் நிறைய அழுக்கு சேருது. அந்த அழுக்கு மட்டும் இல்லாமல் ஸ்வெட்லேருந்தும் நிறைய பாக்டீரியாஸ் ரிலீஸ் ஆகுது. டாய்லெட்டை கம்பேர் பண்ணும்போது பாக்டீரியாஸ் ஜிம்மில் அதிகமாக இருக்கும், ஜிம் எக்யூப்மெண்ட்ஸில் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எக்யூப்மெண்ட்ஸ்னால் வெறும் தம்பிள்ஸு அண்ட் அதுக்கப்புறமா பார்பல் இது மட்டும் கிடையாது. நம்ம உட்காரக்கூடிய சீட்டு, படுக்கக்கூடிய சீட்டு, ஓடக்கூடிய த்ரெட்மில்லு, இப்படி எல்லா இடங்கள்லையுமே பாக்டீரியாஸ் டாய்லெட்டை விட அதிகமாக பரவி தான் கிடக்குதுன்னு சொல்கிறாங்க. ப்ராப்பராக சானிடைஸ் பண்ணக்கூடிய ஜிம்ஸ் எல்லாம் இருக்குது. அப்படி இல்லாத ஜிம்மாக இருந்துச்சுன்னா அது உங்களுக்கு பெரிய பிரச்சனைகளை கொடுக்கல அப்படின்னாலும் ஒரு மாதிரி அன்ஹைஜீனிக் ஹேபிட்டாக தான் இருக்குன்றது தான் இப்போ சொல்ல வர கருத்து. இந்தியாவில் அதிகமாக பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய மாதங்கள் என்னன்னு தெரியுமா? அதாவது ஆகஸ்டோட எண்ட் இருக்கு இல்லையா, அப்போ ஆரம்பித்து அக்டோபர் அண்ட் அதுக்கப்புறமா செப்டம்பரோட பாதி, இதெல்லாம் தான் பீக் மந்த்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. பெரும்பாலும் செப்டம்பரோடைய ஃபஸ்ட் ஆஃபு, ஆகஸ்டோடைய செகண்ட் ஆஃப், இப்படி தான் நிறைய பேருடைய பர்த்டே இருக்கும். இதுக்கு நிறையா ரீசன் சொல்கிறாங்க. அவங்க கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய தேதி, அவங்க ஹனிமூன் போகக்கூடிய டேட்டு, இந்த மாதிரி எல்லாத்தையும் கம்பேர் பண்ணும்போது பார்த்தோம்னா மோஸ்ட்டாக எல்லாருக்கும் இந்த மாதிரியான பர்த்டேஸ் தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவே நம்ம யுனைடெட் ஸ்டேட்ஸ்க்கு போயிட்டோம்னா, வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்க்கு போயிட்டோம்னு வச்சுக்கோங்க, அங்கே பெரும்பாலுமா செப்டம்பரில் மட்டும்தான் நிறைய பேருடைய பர்த்டே அப்படின்னு சொல்கிறாங்க. செப்டம்பர் 9 பர்டிகுலரான டேட்டாவே சொல்லலாம். ஏன்னா அந்த டேட்டில் நிறைய பேருடைய பர்த் இருக்குது, நிறைய பேர் பர்த்டே செலிப்ரேட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா 12th, செப்டம்பர் 19th இதெல்லாம் தான் அதிகமாக பர்த்டே செலிப்ரேட் பண்ணக்கூடிய டேட்ஸ். ஜிம்முக்கு போய் வெயிட் லாஸ் ஆனவங்களையும் கேள்விப்பட்டிருப்போம், வெயிட் கெயின் ஆனவங்களையும் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் வெயிட் லாஸ் பண்ணும்னு போய் நிறைய பேர் வெயிட் கெயின் பண்ணுறாங்களே, அவங்க ரொம்ப ரேரான பீப்புள்னு வச்சுக்கோங்க. என்ன ரீசன்னா இங்கே தான் ஃபுட் கண்ட்ரோல் அப்படின்ற ஒரு விஷயம் உள்ள வரும். ஃபுட்டை நீங்கள் எந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணுறீங்களோ, கட்டுப்படுத்துறீங்களோ அந்தளவுக்கு உங்களுடைய பாடி மோல்டாக ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஈவன் நீங்கள் ஜிம்முக்கே போகலனாலும் வெறும் ஃபுட் கண்ட்ரோல் வச்சே உங்களால் வெயிட் லாஸ் பண்ண முடியும். அதுக்குன்னு சாப்பிடாம இருக்கக்கூடாது. என்ன சாப்பிடணும் என்ன சாப்பிடக்கூடாது அப்படின்றது உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். ஈவன் இது என்ன மாதிரியான மெத்தடில் பார்க்குறாங்க அப்படின்னா, நம்ம தூங்குறது, சாப்பிட்றது அண்ட் நம்மளுடைய ஆக்டிவிட்டீஸ் இது மட்டும் தான் நம்மளுடைய பாடி வெயிட் அண்ட் ஃபேட்டை மெயின்டைன் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்கேஸ் இதில் ஏதாவது ஒரு தப்பு நடக்கும்போது தான் நம்ம பாடியில் நம்மளே அறியாமல் நிறைய சேஞ்சஸ் நடக்கும். அதனால் நீங்கள் சாப்பிட்டே பண்ண முடியும். ஈவன் நீங்கள் ஜிம்முக்கு போகிறீங்க, அந்த டைமில் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக அப்பிடைட் ஆகும், பசி ஆகும். அதுக்கப்புறம் வீட்டில் வந்து நல்லா சாப்பிடுவீங்க. ஆனால் அந்த சாப்பிட்ட அளவுக்கு நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுவீங்களான்னு கேட்டால் கிடையாது. இப்படி அதிகமாக பசி எடுக்கிற ஒரே ஒரு ஆக்டிவிட்டி மட்டும் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு இதை நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க இல்லையா, சாப்பிட்ட டைமில் நீங்கள் எதுவுமே பண்ணாமல் இருந்தீங்கன்னா அப்போது அது இன்னும் மல்டிப்ளை தான் ஆகுமே தவிர்த்து உங்களுக்கு வெயிட் லாஸே ஆகாது. சேட்டன்னு சொல்லும்போது இதோடைய டென்சிட்டி ரொம்ப கம்மியாக இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் படிச்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த சேட்டனுடைய டென்சிட்டி எந்த அளவுக்கு கம்மி? ஈவன் நீங்கள் ஒரு தண்ணியில் எலுமிச்சம்பழத்தை போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு ஒரு கிளாஸில் எலுமிச்சம்பழம் நம்ம எல்லா இடத்துலையும் பார்ப்போம். அது வந்து ஈவிலையை டிஸ்ட்ராய் பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நிறைய கடைகள்லையும் வீடுகள்லையும் தண்ணிக்குள்ளே லெமன் போட்டு வச்சுருப்பாங்க. அப்போது ஏதோ ஒரு சில லெமன் வேணால் மேலே மிதக்கலாம், ஆனால் பெரும்பாலுமான லெமன்லாம் கீழே தானே போகும். அப்போ அந்த லெமன் சைஸுக்கே நீங்கள் ஒரு வேளை ஒரு சாட்டனை உருவாக்கி இதே மாதிரி கிளாஸில் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒருவேளை இது கஷ்டமாக இருந்துச்சுன்னா சாட்டன் அளவுக்கு பெரிய கிளாஸை ஒன்று மேக் பண்ணி அதில் அந்த அளவுக்கு தண்ணி வச்சு சாட்டனை உள்ளே முக்குனீங்கன்னா அந்த சாட்டன் மிதக்க தான் செய்யும். தண்ணி விட அந்த சாட்டனுடைய டென்சிட்டி கம்மி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு அந்த சாட்டனுடைய டென்சிட்டி இருக்குமா. பெட்ரோல் விலை சீக்கிரமாகவே டபுள் ட்ரிபிள் மடங்கு ஏறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பயமுறுத்திக்கிட்டு இருக்காங்க. என்னதான்ப்பா அப்படின்னு எட்டி பார்த்தா ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இப்போ ஆகலை. நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்தியா வேறு ரஷ்யாவோட நிறைய விஷயங்களில் ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் இப்படியே நடந்துட்டு இருந்துச்சுன்னா அமெரிக்காவோட இந்தியா பண்ணக்கூடிய ட்ரேடுக்கு நிறைய வரி விதிக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அப்படி கணக்கு பார்த்தோம்னா அதுக்கு பேசாமல் ரஷ்யாவோடய விட்டுறலாம் போலையப்பா, அப்புறம் எப்படிப்பா ஆயில் பெட்ரோல்லாம் வரும், இருக்கிறத வச்சு ஓட்டலாம்னு நினச்சோம்னா மாட்டிப்போமே அப்படின்ற மாதிரி முழிச்சுக்கிட்டு இருக்கோமா. அதனால் பெட்ரோல் விலைவாசி ஏறுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. எல்லாரும் ஈவி காருக்கு ஷிஃப்ட் ஆகிறதுக்கு அதிகமான சான்சஸ் இருக்குது. இதுக்கப்புறம் மேபி ஈவி ஏராவாக மாறுறதுக்கு கூட சான்சஸ் இருக்குது. இன்றைக்கி நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.